நமக்கு என்ன வேணும்? விசுவாசம் வேணும், தைரியம் வேணும். அல்லேலூயா. அந்த புது வாழ்க்கைக்குள்ளே போவதுக்கு பயம் வேண்டாம், சந்தேகம் வேண்டாம், நம்பிக்கை அவநம்பிக்கை வேண்டாம். நமக்கு என்ன வேணும்னா தைரியம். ஏன்னா என் ஆண்டவர் பெரிய இரக்கமுடையவர். நான் செஞ்சதெல்லாம் அவர் என்ன பண்ணுறாரு? பார்க்கல. என் மேலே இரக்கமாக இருக்கார், என் மேலே மிகுதியாக அன்பாக இருக்கிறாரு. அதனால் நான் வ- என் ஆவிக்குரிய வாழ்க்கை மரித்த வாழ்க்கையை இயேசுவோடு கூட உயிர்ப்பிச்சு தந்திருக்கிறாரு. அப்பேற்பட்ட தெய்வத்தை, புது வாழ்க்கையை தந்த தெய்வத்தை நான் ஆராதிப்பேன், அவரை துதிப்பேன். ஒரு தீர்மானம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ உனக்குள்ள சந்தேகம் வருமா? உனக்குள்ள பயம் வருமா? உனக்குள்ள அவநம்பிக்கை வருமா? ஆனால் உனக்குள்ள என்ன வரும்? தைரியம் வரும், நம்பிக்கை வரும், விசுவா.